பீகார்ல இருக்கிற கோபால்கஞ்சில ராம்தீன் அப்படிங்கிற ஒரு ஏழை இருந்தான். அவன் கூட அவனுடைய மனைவி மங்களா, பொண்ணு நிஷா இருந்தா.
மங்களா, சாப்பிட ஏதாச்சும் கொடு. சாப்பிட்டுட்டு நான் போய் ஏதாச்சும் வேலை கிடைச்சா நான் செஞ்சுட்டு வரேன். நாம பசியால இருந்தாலும் பரவாயில்ல, புள்ள பசியால இருக்கு. அது மட்டும் இல்லாம நீயும் எத்தனை நாளைக்கு சமாளிப்ப?
அட, நீங்க என்னை பத்தி யோசிக்கிறத விடுங்க. நானும் உங்க கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன். இங்க பாருங்க, பாதி டீ என்னுடையது, பாதி டீ உங்களுது. கொஞ்சம் புஜியாவும் வச்சிருக்கேன், அதை சாப்பிடுங்க. அம்மா பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்களேன். இரு, நான் இப்போ உனக்கு ரோட்டி பண்ணி கொடுக்கறேன், சரியா?
மங்களா, மாவு எங்க இருக்கு? ரொட்டியாச்சும் பண்ணலாம்.
ஒரு ரொட்டிக்கு தேவையானது இருக்குங்க, நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க, வேலையை தேடுங்க.
என்ன பண்றது மங்களா? அப்புறம் நிஷாவுக்கு என்ன கொடுக்கறது? மங்களா எப்ப வரைக்கும் சமாளிப்பா? அவ ஒண்ணுமே சொல்றதில்ல.
ராம்தீன் மார்க்கெட்ல ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருந்தான். அப்ப அவனுக்கு ஒரு கடைக்காரர் குடோன்ல இருந்து மூட்டையை தூக்கிட்டு வர வேலையை கொடுத்தாரு. ஆனா கடையை விட்டு குடோன் ரொம்ப தூரத்துல இருந்துச்சு.
இங்க பாரு, கடையை பாத்துக்கிற பையன் உன்னை கூடோனுக்கு கூட்டிட்டு போவான். நீ குடோன்ல இருந்து கடைக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து போடணும், சரியா? சரிங்க சேட்ஜி, நான் எடுத்துட்டு வரேன்.
ராம்தீன் அந்த நாள் பூரா மூட்டையை சுமந்துக்கிட்டு அதை சேட்டோட கடையில கொண்டு வந்து வச்சான்.
அட, இன்னும் எல்லாமே எடுத்துட்டு வரலையா? கடையை மூட வேண்டிய நேரமாச்சு, இன்னும் முடியல. சேட்டு, இன்னும் நாலே நாலு மூட்டை மட்டும்தான் இருக்கு.
ராம்தீன் எல்லா மூட்டையையும் கடையில கொண்டு வந்து வச்சான். அதுக்காக சேட்டு அவனுக்கு முன்னூறு ரூபாயை கொடுத்தாரு. அதுல வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு அவன் சந்தோஷமா வந்தான்.
மங்களா, கொஞ்சம் ரேஷன் வாங்கிட்டு வந்திருக்க. இதால சில நாட்கள் நம்ம சமாளிக்கலாம்.
அன்னைக்கு மங்களா சாதமும் சாம்பாரும் வச்சா. அத பார்த்து நிஷா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அம்மா, இன்னைக்கு சாப்பிட நீங்க சாதமும் சாம்பாரும் வச்சீங்களா? எனக்கு சாம்பார்னா ரொம்பவே பிடிக்கும். எடுத்துக்கோமா, சந்தோஷமா சாப்பிடு.
மங்களா, இன்னைக்கு வேலை கிடைச்சிருச்சு. நாளைக்கு நாளானைக்கு எல்லாம் என்ன பண்றது? மான்சூன் வேற நம்ம தலை மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம கோபால் பத்தி உனக்கு தெரியும் இல்லையா? கஷ்டத்துல இருந்தாலும் கூட அவங்க கேட்கவே மாட்டாங்க. என்ன பண்றது? எனக்கு உன்னை பத்தி தான் கவலையா இருக்கு. உன்னோட டெலிவரி வேற பக்கத்துல வந்துட்டே இருக்கு. கடவுள் நமக்கு கண்டிப்பா வழி காட்டுவா.
ராம்தீன் மழைக்காலம் வரப்போகுது அப்படின்னு கவலையில இருந்தான். அவனுக்கு வேலை எப்படி கிடைக்கும்? அதுக்கு அடுத்த நாள்,
மங்களா, நான் பாக்குறேன் மங்களா. பக்கத்துல இருக்கிற பிஜிந்தர் ஒரு பில்டிங்கை ரிப்பேர் பண்றதுக்கு ஆட்கள் வேணும்னு சொன்னாங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை பார்க்கறேன், சரியா?
வெளியே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குங்க, எப்படி போவீங்க?
அட, ரொம்ப தூரத்துக்கு போகல, இதோ பக்கத்துல தான் இருக்கு பில்டிங்கு.
ராம்தீன் ஒரு கவரை போட்டுக்கிட்டு மழையில வேலை தேட போய்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு மழை அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அவன் பக்கத்துல இருந்த ஒரு டீ கடையில போய் நின்னு மழை நிக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தான். அவன மாதிரியே சில பேர் மழைக்காக ஒதுங்கி அந்த கடை பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடையில ஒரு ரேடியோ இருந்துச்சு. அதுல கோபால்கஞ்ச் பத்தின செய்தி வந்துச்சு.
கோபால்கஞ்சில பல மணி நேரமா பயங்கரமான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அங்க இருக்கிற ஆத்துல இருந்த அணை உடைஞ்சு அந்த தண்ணியெல்லாம் கிராமத்துக்குள்ள புகுந்துகிட்டு இருக்கு. கோபால்கஞ்ச் மட்டும் இல்லாம அதை சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துக்குள்ளேயும் மழை தண்ணி புகுந்துருச்சு. அதனால ஜனங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அட கடவுளே, என்ன இது? கிராமத்துக்கு ரொம்ப வேகமா தண்ணி வந்துட்டே இருக்கு. நான் வீட்டுக்கு போயாகணும். என்ன இது, தண்ணி அதிகமாயிட்டே போகுது.
ராம்தீன் அந்த செய்தியை கேட்டதும் ரொம்ப பயந்து போய் வேக வேகமா அவனுடைய வீட்டுக்கு போனான். அப்போ அவனுடைய வீட்டுக்குள்ள மழை தண்ணி புகுந்துருச்சு. அக்கப்பக்கத்து ஜனங்க எல்லாரும் தேவையான பொருட்களை எடுத்துட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, நீங்க வந்துட்டீங்களா? பாருங்க, வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துருச்சு. அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அட கவலைப்படாத, ஒண்ணுமே ஆகாது. நிசாவை நான் தூக்கிக்கிறேன். நம்ம சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு வெளியே போயாகணும்.
என்னங்க, எனக்கு என்னமோ குழந்தை பிறக்க போகுதுன்னு தோணுதுங்க. எனக்கு வலி எடுக்குது. பயத்துல என் குழந்தை கீழே கீழே வருது.
அட கடவுளே, என்ன பண்றது? நான் போய் பிஜேந்தர் அண்ணாவை கூட்டிட்டு வரேன். பிஜேந்தர் அண்ணன், பிஜேந்தர் அண்ணன். ஆஹா, சீக்கிரம் சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து வை. நம்ம சீக்கிரமா போயாகணும். இந்த ஊர்ல இருந்தும் யாருமே பொழைக்க மாட்டாங்க. பிஜேந்தர் அண்ணன், மங்களாவுக்கு வயிற்று வலி ஆரம்பிச்சிருச்சு. அவளால் நடக்கவும் முடியல.
ஐயோ பாவம், அந்த பொண்ணுக்கு இப்படிப்பட்ட நேரத்துல தான் பிரசவ வலி வரணுமா? வாங்க போலாம்.
ஒரு வேலை பண்ணு, இந்த கட்டில அவங்கள படுக்கவே, அதுக்கப்புறம் இதுலயே தூக்கிட்டு போலாம். வேற வழியே இல்ல.
ராம்தீன் அவன் பொண்ணு நிஷாவை தோள்ல உட்கார வச்சுக்கிட்டான். பிஜேந்தர் அப்புறம் அவனுடைய மனைவியை ரொம்ப ஏழைங்க. அவனுடைய மனைவி குழந்தைய இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டா. பிஜேந்தர் ராம்தீன் கூட சேர்ந்து மங்களாவை எப்படியோ கட்டில படுக்க வச்சு தூக்கிட்டு போனாங்க. என்னங்க, நான் சொல்றது கேக்குதா? எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, ஏதாவது பண்ணுங்க.
பிஜேந்தர் அண்ணன், தண்ணி அதிகமாயிட்டே போகுது. அட பயப்படாத, கடவுள் நம்மள கைவிட மாட்டா.
ஜனங்க எல்லாரும் அந்த தண்ணியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அங்க இங்கன்னு ஓடினாங்க. இந்த பக்கம் அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருக்கிற மழையில ராம்தீனோட குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருந்தாங்க. மங்களாவுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு.
இப்போ ஒரே வழிதான் இருக்கு. ஏதாச்சும் படகுல இவங்களை ஏத்தியே ஆகணும். எங்கேயாச்சும் படகு இருக்கான்னு நீ போய் பாரு. அட அண்ணன், அண்ணன் இங்க பாருங்க அண்ணன், என்னோட பொண்டாட்டிக்கு வயிற்று வலி. உங்க படகுல கொஞ்சம் இடம் கொடுங்கண்ணே.
நாங்களாம் அஞ்சு பேர் இருக்கோம், எங்களையே இது தூக்க மாட்டேங்குது. இதுல இன்னொருத்தர் எப்படி?
ராம்தீன் அந்த தண்ணியில வந்தவங்க எல்லார்கிட்டயும் உதவி கேட்டா. மங்களாவோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு.
மங்களா தைரியமா இரு. பிஜேந்தர் அண்ணன், மங்களாவுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் நான்.
அண்ணன் தைரியத்தை விடாதீங்க, கண்டிப்பா யாராவது வந்து நம்மள காப்பாத்திடுவாங்க.
சீக்கிரமா உங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த லேடி பிரெக்னன்ட் போல தெரியுது.
ரெஸ்கியூ டீம் வேக வேகமா ராம்தீன் பக்கத்துல போய் அவங்க எல்லாரையும் காப்பாத்திட்டாங்க. இந்த கஷ்டமான நிலைமையிலையும் மங்களா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய பெத்தெடுத்தா. அவளுக்கு அங்கிருந்தவங்க எல்லாரும் உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெஸ்கியூ டீம் அவங்க எல்லாரையும் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த முகாமுக்கு கூட்டிட்டு போனாங்க.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு நீங்க உதவி பண்ணலனா. எங்களோட கடமையை தான் நாங்க பண்ணிருக்கோம். இதுக்கெல்லாம் நன்றி சொல்ல தேவையில்லைங்க.
ராம்தீன் பிஜிந்தர் அப்புறம் அவருடைய மனைவிக்கும் நன்றி சொன்னான்.
பிஜேந்தர் அண்ணன், அண்ணி, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவியை பண்ணிருக்கீங்க. அட அண்ணன்னு சொல்லிட்டு நன்றியா சொல்றியே. வா வந்து கட்டிப்புடி. உனக்கு ஒரு சிங்கக்குட்டி பிறந்திருக்கா.
எனக்கு தம்பி பிறந்திருக்கா அப்பா.
ஆமாமா ஆமா, இங்க பாரு உன்னோட தம்பி. மங்கள, உனக்கு ஒன்னும் ஆகல இல்ல?
நான் நல்லா இருக்கேங்க. ஆனா இனி என்ன பண்ண போறோம்? எல்லாமே தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு.
இப்போ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஏதாச்சும் டென்ட் கிண்டு போட்டு நாம இருக்கலாம். எல்லாருமே வெள்ளத்துல ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. கொஞ்ச நாள் நம்ம இங்க தான் இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியா போயிரும் மங்களா.
இந்த மழை வரும்போதெல்லாம் ஏழைங்க கிட்ட இருந்து நிறைய பொருட்களை பறிச்சுட்டு போயிடும். சொல்லுவாங்கல்ல, ஏதாவது கஷ்டம் வரும்போது கண்டிப்பா கடவுள் ஏதாவது உருவத்துல வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்ப அவங்களுக்கு கிடைச்ச உதவியும். இந்த கஷ்டமான காலத்துல எல்லாருக்கும் உதவி செய்யணும். எப்படியும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சம் வரும்.